Sirakadikka Aasai சீரியலில் திடீர்னு காணாமல் போகிற Meena, புதுசாக அறிமுகமான ஒரு நடிகர் அண்ட் மனோஜால கதி கலங்கின விஜயா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான எபிசோட்ஸ் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் Meena பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு காணாமல் போனதுனால முத்து பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக பிரச்சனையில் சிக்கிறாரு. அதே நேரத்தில் இந்த எபிசோடில் நடிகர் பொன்வண்ணன் பார்த்தீங்கன்னா இந்த சீரியலில் புது வரவா புதிய கேரக்டரில் அறிமுகமாகிறாரு. ஸோ இந்த எபிசோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கார் ஷெட்டில் சவாரியே வரல அப்படிங்கிற மாதிரியா செல்வமும் அவருடைய நண்பர்களும் புலம்பிக்கிட்டு இருக்கும்போது முத்து வராரு. முத்துக்கிட்ட நண்பர் ஒருத்தர் 200 ரூபாய் கேட்க முத்து இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும் அவர் உன்கிட்ட இல்லாமல் இருக்குமாப்பா இந்த மாதிரியா கேட்டதும் முத்து கோவப்பட்டு திட்டுறாரு. அப்போது உதவி கேட்டவர் என்னுடைய மனைவி கிட்ட சண்டை போட்டுட்டு வந்துட்டேன், ஏதாச்சும் வாங்கிட்டு போய் சமாதானப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல முத்து உடனே அவருக்கு பணத்தை கொடுத்து அனுப்புகிறாரு. அதுக்கப்புறமா செல்வம் ஏன் நீ ஒரு மாதிரி இருக்க இந்த மாதிரியா கேட்க முத்து Meena கிட்ட சண்டை போட்டுட்டு வந்துட்டேன், ஆனால் மீனாவை எப்படி சமாதானப்படுத்தணும்னு தெரியல இந்த மாதிரியா சொல்ல அதுக்கு செல்வம் மீனாக்கு என்ன வேணும்னு கேட்டு வாங்கி கொண்டு கொடு இந்த மாதிரியா சொல்ல முத்து ஃபோன் போட்டோம் Meena ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அடுத்ததா முத்து நான் சாப்பிடலை அப்படிங்கிற மாதிரியா சொன்னதுனால செல்வம் ஒரு ஹோட்டலுக்கு முத்துவை கூட்டிட்டு போறாரு. உப்பு புளிக்காரம் வெப்சீரிஸ் ப்ரமோஷனுக்காக அண்ணன் மெஸ்ஸுக்கு வராங்க. அங்கே முத்துவும் செல்வமும் சாப்பிட்டுட்டு மீனாவுக்கு அவங்க செஞ்ச ஸ்பெஷல் ஸ்வீட் ஒன்றை வாங்கிக்கிட்டு முத்து வீட்டுக்கு வராரு. அந்த நேரத்தில் விஜயா Meena எந்த வேலையும் செய்யாமல் எங்கேயோ போயிட்டா, இன்னும் வீட்டுக்கு வரலை இந்த மாதிரியா திட்டிக்கிட்டு இருக்க. அப்போது அங்கே வந்த முத்து மீனாவை தேட அண்ணாமலை அவ வீட்டில் இல்லடா அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு. அதுக்கப்புறமா முத்து மீனாவுக்கு கால் பண்ண ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப்னு வருதுன்னு அவர் சொல்ல விஜயா ஃபோன் பண்ணி வர சொல்லுவேன்னு ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஊர் சுத்த போயிட்டாளா இந்த மாதிரியா திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் ரவி, ஸ்ருதி, Rohini, Manoj இந்த மாதிரியா எல்லாருமே ஒவ்வொருத்தங்களா வீட்டுக்கு வர இப்பயும் சமைக்கலையா அப்படிங்கிற மாதிரியா எல்லாருமே கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ரவி நான் வேணும்னா இன்னைக்கு சமைக்கவா அப்படிங்கிற மாதிரியா கேட்க விஜயா அதெல்லாம் வேண்டாம், நீ அங்கேயே ஃபுல்லாக அடுப்புலேயே நிற்கிற, அதனால நீ சமைக்க வேண்டாம், ரெஸ்ட் எடு அப்படிங்கிற மாதிரியா சொல்லிடுறாங்க. அப்போ முத்து ஒரு நாள் Meena சமைக்கலை அப்படின்னதும் எல்லாரும் பட்னி தான் இருக்கணும், இப்பயாச்சும் அவளோட அருமை உங்களுக்கு புரியுதா இந்த மாதிரியா திட்ட உடனே விஜயா Rohini யை கூப்பிட்டு இந்த Meena இல்லைனா ஏதோ இந்த வீட்டில் எந்த வேலையும் நடக்காது அப்படிங்கிற மாதிரியா நினச்சிட்டு இருக்கிறாங்க, அதை மாற்றணும், அதனால நீ இன்னைக்கு சமைச்சிரு அப்படிங்கிற மாதிரியா Rohini யை சொல்ல Rohini எனக்கு சமைக்க வராது ஓரளவுக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல அந்த ஓரளவுக்கே போதும் போய் சம அப்படிங்கிற மாதிரியா Rohini யை விஜயா கிச்சனுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இதை தொடர்ந்து முத்து சீதாவுக்கு கால் பண்ணி Meena ஏன் இன்னும் வீட்டுக்கு வரல, அவகிட்ட ஃபோனை கொடு இந்த மாதிரியா சொல்ல சீதா அக்கா இங்கே இல்லை இந்த மாதிரியா சொல்ல அப்படி சொல்ல சொன்னாலா நீ ஃபோனை கொடு இந்த மாதிரியா சொல்ல மாமா உண்மையாகவே அக்கா இங்கே வரல மாமா, காலையிலேயே அம்மா ஃபோன் பண்ணும்போது கூட அக்கா கோமா பேசுனதா சொன்னாங்க இந்த மாதிரியா சொல்ல முத்து அப்படியா சரி பூ கொடுக்க எங்கன்னா போயிருப்பா, சீக்கிரம் வந்துடுவா இந்த மாதிரியா சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறமா மீனாவோட அம்மா இவ்வளோ நேரம் மீனா வராமல் இருக்க மாட்டாளே, இந்த மாதிரியா எங்கே போனான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரியா மீனாவோட அப்பா ஃபோட்டோ முன்னாடி கண் கலங்கிக்கிட்டு இருக்க சத்யா, அந்த ஆள் தான் ஏதாச்சும் பண்ணியிருப்பாரு, அதான் அக்கா எங்கேயோ கோவிச்சுக்கிட்டு போயிடுச்சு, இங்கே தான் வருவான்னு அவர் சொல்லி ஃபோன் பண்ணி கேட்குறாரு. இந்த மாதிரியா சத்யா பார்த்தீங்கன்னா முத்துவை வந்துட்டு ப்ளேம் பண்ணி பேசுகிறாரு. ஸோ இப்படியா இந்த எபிசோட் வந்துட்டு ஆக்சுவலி முடிஞ்சுது. நாளைக்கு அப்படிங்கிற மாதிரியா வெளியான வீடியோவில் மீனா இன்னும் வீட்டுக்கு வரலை அப்படிங்கிறதுனால எங்கேயோ போயிட்டாளா அப்படிங்கிற மாதிரியா எல்லாரும் வீட்டில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது மனோஜ், அம்மா நீங்கள் தானே காலையில் மீனாவை கிண்டல் பண்ணீங்க, அதனால தான் அவள் வீட்டை விட்டு கோவிச்சுக்கிட்டு போயிட்டா, அவளுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சு அப்படின்னா போலீஸ் உங்களை தான் தேடி வரும் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல விஜயா பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கதி கலங்கி போய் நிற்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மீனாவோட இஷ்யூவை வச்சு தான் வந்துட்டு இப்போ Sirakadikka Aasai serial போயிட்டுருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.